நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மார்ச் 13 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலையில மாற்றங்கள் இருக்கிறது, வெயிலும் அதிகரிக்க இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு சில இடங்கள்ல மழைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த இடத்துல, எந்த மாநிலத்தில், நம் மாநிலத்தில் எந்த பகுதி, எப்படிப்பட்ட மழை, எங்கே மழை, எப்படி மழை, எந்த தேதியில் மழை, கூர்ந்தறிந்து பார்த்தறிந்து பயன்பெற கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா உயரழுத்தம் கடலோரம் அதாவது வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டு கடலோரம் வழியாக உயரழுத்த குளிர்காற்றை தமிழ்நாட்டுக்குள் அனுப்ப கடலோரம் நுழையும் அந்த உயரழுத்த காற்று கடலோரத்தில் ஓரளவிற்கு உள்ளே இருக்கும் வெப்பநிலையை விட சற்று குறைவாக இருந்தாலும் இந்த காற்று வெப்பமடைந்து உள்ளே போய் அனல் காற்றாக மேற்கு மாவட்டங்களில் கொடுத்து கொண்டிருக்கிறது. இருந்த போதிலும் உயரழுத்தமானது சற்று விலகி கொண்டே இருக்கிறது. சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டை அடையும் என்பதனால பிறகு அடுத்தடுத்த நாட்களிலே, அதாவது மார்ச் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டை அடையும் சூரியனின் குத்துக்கதிர் ஏப்ரல் 10ஆம் தேதி குமரி முனையையும், ஏப்ரல் 16, 15, 16 தேதிகளில் டெல்டா உள்ளிட்ட மத்திய மாவட்டங்களையும், ஏப்ரல் 26ஆம் தேதி சென்னை திருவள்ளூரையும் தொடுமளவிற்கு குத்துக்கதிர் வடக்கு நோக்கி நகரும். இது பூமி உருவான காலத்திலிருந்தே நடைபெறக்கூடியது என்றாலும் இந்த அமைப்பின் காரணமாக ஏற்படக்கூடிய வளிமண்டல அமைப்புகளில் ஏற்படக்கூடிய மாற்றம், அதனால் வானிலை மாற்றங்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். அதாவது ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி குமரி முனையை தொடும் சூரியனின் குத்துக்கதிர் ஏப்ரல் 26 வரை ஒரு 16 நாள் தமிழ்நாட்டிலே வீசும். இப்பொழுது அந்த சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை நெருங்கி கொண்டிருக்கிறது. 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டில் விழும். அதாவது வரக்கூடிய 21ஆம் தேதி இன்னும் ஒரு 7 நாளில் ஒரு அடுத்த வாரம்.
இதன் காரணமாக நெருங்க நெருங்க சூரியனின் குத்துக்கதிர் உயரழுத்தம் வடக்கு வட கிழக்கு திசை நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறது. இதனால அருகில் இருக்கும் பொழுது குளிர் கூடுதலாக இருந்தது. அதாவது அதிகாலை குளிரும் பகல் வெப்பமும், பகல் வெப்பம் குறைந்து அதிகாலை குளிர் கூடுதலாக இருந்தது. அதாவது குறைந்தபட்ச வெப்பநிலை குறைந்தும் அதிகபட்ச வெப்பநிலை கூடியும் இருந்தது. இனிமேல் வரக்கூடிய நாட்களில குறைந்தபட்ச வெப்பநிலை கூடிக்கொண்டு போகும். அதாவது இரவு நேர குளிர் என்பது குறையும், வெப்பம் என்பது புழுக்கமாக மாறிவிடும். அப்படியே வரக்கூடிய 21ஆம் தேதிக்கு மேல இரவு நேரத்தில் இந்த ஜில்லென்ற வானிலை இருக்காது. இரவில் புழுக்கம், பகலில் வாட்டி வதைக்கும் வெயில். இதற்கு முன் ஏற்படக்கூடிய வானிலை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மழை பொழிவும் இருக்கிறது. இன்றிலிருந்து எங்கே எப்படி என்பதை பார்ப்போம். இன்று மார்ச் 13 புதன்கிழமை, நாளை மார்ச் 14 வியாழக்கிழமை, 15 வெள்ளிக்கிழமை, 3 நாளும், அதாவது 13, 14, 15 புதன், வியாழன், வெள்ளி 3 நாளும் கேரளாவிலே, குறிப்பாக கேரளாவின் பெரும்பாலான பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே, அதாவது அரபிக்கடல் காற்றும் வங்கக்கடல் காற்றும் கேரளாவிலே தமிழ்நாடு எல்லையோரம் தொடங்கி அரபிக்கடலோரம் வரைக்கும் இணைகிற காரணத்தினால ஆங்காங்கே வெப்பசலன இடிமழை பொழிவை தொடக்க இருக்கிறது. நாளை, அதாவது இன்றைக்கு கேரளாவில் தொடங்கினாலும் நாளை 14ஆம் தேதி வியாழக்கிழமை மாலையில நீலகிரி மாவட்டத்திற்கு மேற்கே தென்மேற்கே, அதாவது சொல்ல போனால் கூடலூர் பந்தலூருக்கு தெற்கே நீலகிரி மாவட்டத்தோட தென்மேற்கு பகுதி, அதாவது அட்டப்பாடிக்கு மேற்கே, குந்தா நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு மேற்கே, கூடலூர் பந்தலூர் பகுதிகளுக்கு தெற்கே உள்ள நீலகிரி மாவட்டத்தின் கேரள எல்லையோர பகுதி மற்றும் கேரள பகுதி. அடுத்தபடியாக வால்பாறைக்கு தெற்கு தென் மேற்கே, அதாவது கொல்லங்கோடு கொழிஞ்சாம்பாறைக்கு தெற்கே, மூணாறு மற்றும் பரம்பிக்குளம் பகுதிக்கு மேற்கே, பரம்பிக்குளம் பகுதி உட்பட வால்பாறை பகுதிக்கு தென் மேற்கு பகுதியில் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இதுதான் தமிழ்நாட்டு எல்லையோர பகுதியில் மழை தரக்கூடிய பகுதி என்றும், கேரளாவிலே ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைக்கு வரக்கூடிய நாட்களிலே வாய்ப்பு ஏற்படுகிறது. வங்கக்கடல் காற்றும் அரபிக்கடல் காற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையில கேரளா எல்லையோர தமிழ்நாட்டின் பகுதி தொடங்கி கேரளா பகுதிகளிலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். முதல் மழை, இந்த முதல் சுற்று மழைப்பொழிவு நீலகிரி மாவட்டத்தோட தென்மேற்கு பகுதி கூடலூர் பந்தலூருக்கு தெற்கே, குந்தாவிற்கு மேற்கே, அட்டப்பாடிக்கு மேற்கே இருக்கும். அடுத்தபடியாக வால்பாறைக்கு தென்மேற்கே, பரம்பிக்குளம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பள்ளிட்ட பகுதிகள் உட்பட அதற்கு மேற்கே உள்ள பகுதிகள் மூணாருக்கும் இருக்கும். அப்படியே சபரிமலை, பம்பை, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதிக்கும் இருக்கும். முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியை பொறுத்த வரைக்கும் மேகமூட்டம் மற்றும் தூறல் வானிலை இருக்கும். கண்டிப்பாக கேரளாவிலே நல்ல மழை இருக்கும். அடுத்தபடியாக, அதாவது முதல் மாற்றம் எது? கேரளாவிலே தமிழ்நாடு எல்லையோரம் தொடங்கி முதல் மாற்றம் 13, 14, 15 தேதிகளில். அடுத்தது 16ஆம் தேதி, 15ஆம் தேதியே இருக்கலாம். 16ஆம் தேதி தமிழ்நாட்டின் குமரி முனை தொடங்கி புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம் வரைக்கும் மாலை நேரத்தில் அல்லது அதிகாலை நேரத்தில் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய மெலிந்த காற்று சுழற்சி, அதாவது அரபிக்கடலோரம், அரபிக்கடலிலிருந்து நுழையக்கூடிய கேரளா வழியாக நுழையக்கூடிய காற்று குமரிக்கடல் வழியாகவும், அதாவது குமரிக்கடல் காற்று குமரிக்கடல் வழியாக குமரி முனை வழியாகவும் ஆரல்வாய் மொழி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை அங்கே தெற்கு புறம் இருக்கிற காரணத்தினால தமிழ்நாட்டில் அந்த காற்று அது வெயிலால் ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்கு ராதாபுரம் தொடங்கி புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில் கிழக்கிலிருந்து மேற்காக நுழையும் பொழுது வரக்கூடிய 16, 17, 18, 19 தேதிகளிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மிக குறைந்த பரப்பிலே மழை பொழிந்துவிடும். ஆகவே இதனால் நீர் கிடைத்துவிடும் என்று எந்த விவசாயத்தையும் தொடக்கி விடாதீர். மழை பொழியுமா, வெப்பம் தணியுமா என்று கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு வெயில் மட்டும் என்று சொல்வதை விட தூறல் நனைக்கும் மழையும் இருக்கும். இதனால் ஒரு சில இடங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும் என்பதை அறிவிப்பவே இந்த வானிலை தகவல். சிலர் உலர்த்தி கொண்டிருக்கலாம், உலர்த்துதலுக்கு இடையூறு செய்யலாம். ஆனால் கரைப்பதற்கோ அல்ல பெருமழைக்கோ வாய்ப்பில்லை. வரக்கூடிய 16, 17, 18, 19 தேதிகளிலே புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம், ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம், தூத்துக்குடி மாவட்ட கடலோரம், திருநெல்வேலி மாவட்ட ராதாபுரம் கடலோரம் இந்த பகுதியும் மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. பரவலாக அல்ல, இவ்வளோ பெரிய இடம், அதாவது மணமேல்குடி தொடங்கி குமரிமுனை வரைக்கும் உள்ள இந்த புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய 4 கன்னியாகுமரியோட சேர்த்து 5 மாவட்டத்தில், மாவட்டத்துக்கு ஒவ்வொரு இடத்துல கூட இருக்கலாம், அல்லது ஒரே மாவட்டத்தில் 2-3 இடத்துல இருந்துட்டு நிறைவு செய்யலாம். அப்படிப்பட்டதுதான் இருக்கும். அது தூறல் நனைக்கும் மழை தான். ஏதோ ஒரு பெரிய மழை பெய்யும் என்று அதனால் நீங்கள் எந்தவித மழையை எதிர்நோக்கி எந்த பணியும் செய்துவிட வேண்டாம். உலர்த்துபவர்கள் மட்டும் நனைக்கலாம், தூறலாம் என்ற நினைவுடன் இருங்கள். அது ஏதேனும் ஓரிடத்தில் இருக்கும் என்பதை நினைவில் இருங்கள். ஆனால் சூரியனின் குத்துக்கதிர் தமிழ்நாட்டை நெருங்கி கொண்டிருக்கிறதே. ஏப்ரல் 10லிருந்து 26 வரைக்கும் உள்ள நாட்களிலே தமிழ்நாட்டில் விழும் என்பதனால நாம் அந்த நிழல் இல்லாத நாளுன்னு சொல்லும்னா நேரடியாக சூரியன் குத்துக்கதிர் விழக்கூடிய நாள் அதுதான் ஒவ்வொரு ஊராக அப்படியே கொடுத்து கொண்டே வரும். ஆகவே குத்துக்கதிர் விழக்கூடிய நாள் வெயில் அதிகமாக இருக்கும், புழுக்கம் அதிகமாக இருக்கும், உயரழுத்தம் விலகி இருக்கும் என்பதனால இரவு நேர குளிர் குறைந்து இரவு நேரத்திலும் புழுக்கம், பகல் நேரத்திலும் வெயில், பகல் நேரத்தில் ஆனால் அந்த அனல் காற்று என்பது இருக்காது, வெயில் வாட்டம். அந்த காற்று, இந்த கிழக்கு காற்று இருந்தால்தான் அந்த அனல் காற்று இருக்கும். ஆனால் அந்த உயரழுத்த காற்று விலகிற காரணத்தினால அனலாக இல்லாமல் காணல் நீர் மூலம் கத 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 கதன்னு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் ஒரு வெயில். புரியுதுங்களா? ஆகவே வெயில் கூடுதலாக இருக்கும். ஆனால் மாலை இரவிலே முதலிலே கேரளாவிலே தொடங்குவது தென் தமிழ்நாட்டிலே 18, 16, 17, 18, 19 இருக்கும். 16, 17 விட 18, 19க்கு கூடுதல் வாய்ப்பு தென் கடலோரம். ஓகே, மற்ற பகுதிக்கு எப்ப சார் மழை, எப்ப சார் வானிலை ஓரளவுக்கு மேகமூட்டத்தையாவது பார்க்கலாம். இப்படி தெளிவான வானத்தை கொடுத்து கொண்டு வெயிலை மட்டும் கொடுத்து கொண்டிருக்கிறதே, ஏதாவது ஆறுதலுக்கு துளிகள் விழாதா என்று கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு ஆறுதல் தகவல் என்னவென்றால், சூரியனின் குத்துக்கதிர் வரக்கூடிய 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டை அடைந்ததும் உயரழுத்தம் விலகியதும் குறைந்த அழுத்த கிழக்கு சுழற்சிகள் தமிழ்நாட்டுக்கு அருகே நெருங்கி இலங்கை அருகே வரும். இதனால உயரழுத்த குளிர்காற்றுக்கு பதிலாக நீராவி காற்று தமிழ்நாட்டிலே நுழைந்து இரு காற்று சந்திப்பு, அதாவது மலை பகுதிகளிலே முதலிலே மரங்கள் அடர்ந்த பகுதிகளில் கிழக்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை என்று மரங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு வெப்பசலன மழைப்பொழிவை இந்த மார்ச் 4வது வாரத்திலே 21ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி 21ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. பெரிய அளவிலே மழைப்பொழிவு ஓடும் அளவிற்கோ பெரிய அளவிலே கொட்டித்திருக்கும் மழைப்பொழிவோ இந்த மார்ச்சில் இல்லை. தூறல் நனைக்கும் மழைகள் ஓரிரு இடங்களில் லேசான மழை இருக்கலாம். தமிழ்நாட்டில் எத்தனையோ கிராமங்கள் இருக்கிறது. அத்தனை மாவட்டங்களுக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக பார்த்தால் ஒரு இரு இடங்களிலே தூறலோ நனைக்கும் மழை லேசான மழை இருக்கலாம். வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் 20ஆம் தேதிக்கு மேல் புழுக்கமும் வெயிலும் கூடுதலாக இருக்கும். ஆனால் இரவு நேர புழுக்கம் கண்டிப்பாக இருக்கும், பகல் நேர வெயில் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில இடங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. கடும் வெயிலுக்கு இடையே கருமேகம் சூடும், ஆங்காங்கே சூடும். அதை வைத்து நாம் வானிலை மாற்றத்தை அறிந்து கொள்ளலாம். தவிர மழை பெய்யும், மழை நிறைய பெய்துவிடும் என்று மழையை எதிர்நோக்கி எந்தவித பணியை தொடங்கிவிட வேண்டாம். நனைத்து விடலாம் என்ற முன்னெச்சரிக்கையுடன் இந்த மாதம், அதாவது 17, 18, 19 தேதிகளில் தென்கடலோரமும் அதற்கு பிறகு அனைத்து மாவட்டங்களிலையும் ஆங்காங்கே ஆங்காங்கே மேகம் சூழ்ந்து தூறல் விடலாம் என்பதை நினைவில் கொண்டு வெயிலுக்கு இடையே தான் வெயில் வாட்டி வதைத்து புழுக்கம் கொடுத்து கடுமையான ஒரு வியர்வையை கொடுத்த பிறகுதான் அந்த தூறலும் கிடைக்கும் என்பதை நினைவில் கொண்டு பெரிதாக மழையை எதிர்பார்த்து விட வேண்டாம். ஆனால் தூறல் இருக்கும் என்ற நினைவுடன் திட்டமிட்ட வேளாண்மை செய்து நீண்டகால வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.